கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
இப்போ நான் சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்துட்டுருக்கேன். நான் இந்த இடத்துல நான் கார் வேண்டி இருக்கிறோம். இது நாங்கள் வீட்டில் சார்ஜ் பண்ணுறதுக்கு தந்திருக்காங்க எல்லாம். இரவில் நாங்கள் பன்னெண்டு மணிக்கு பிறகு போட்டோம்டா பேட்டரி சார்ஜ். இதில் பாருங்க, நான் சார்ஜ் போட்டுட்டேன். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா டெஸ்லா கார் கம்பெனிக்கு வந்திருக்கோம். இப்போ கார் இப்போ எடுக்க போகிறோம், நான் கலெக்ட் பண்ண போகிறோம். வேலை ரெடியாக நிற்கிது. வாங்க உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை பாருங்கள், எவ்வளோ கார் நிற்கண்டு பாருங்க, எத்தனை டெஸ்லா கார் நிற்கண்டு. இதில் கார் எடுக்கத்தான் வந்திருக்கோம். எங்களோட கார் இப்போ எடுத்து கொண்டு போயிட்டாங்க. பா பார்ப்போம். இங்கே பாருங்கள், எல்லாம் டெஸ்லா தான். இது வெம்பிளியில் இருக்குது. இதோ எத்தனை நிற்கண்டு பாருங்க, எத்தனை கார் நிற்கண்டு பாருங்க. இப்போ நான் வெயிட் பண்ணுறோம், எங்களோட காரை கொண்டு வராங்களாம். அப்போ நிற்கட்டாம், இப்போ வெயிட் பண்ணி நிற்கிறோம். இல்லை இவ்வளோ கார் நிற்கிறதுன்னு பார்த்தீங்களா? எல்லாம் டெஸ்லா தான். புது புது மாடல்கள். இது இது பழைய மாடல். இங்கே பாருங்க, எல்லாம் நம்பர் பிளேட் இல்லாமலே நிற்குது எல்லாம். பாருங்க, seventy two two thousand twenty two. இது செவன் சீட்டும் நிற்குது, ஃபைவ் சீட்டும் இருக்குது இங்கே. பாருங்க, இது நம்பர் பிளேட் இல்லாமல் நிற்குது எல்லாம். காரை இப்போ எடுப்போம், அது வெயிட் பண்ணுறோமா விரட்டும். பார்த்தீங்களா அப்படி அந்த இதுதான் கார், இதுதான் Tesla two thousand twenty four Y model. சரி, ஓப்பன் பண்ணுறோம். பூட்டிருக்கு. சரி, எடுக்க போகிறோம், ஓப்பன் பண்ணுவோம். அவன் திருப்பி பூட்டிட்டு போயிட்டான்.
Oh.
ஓகே, இதான் டெஸ்லா கார், முதல் முதல் Tesla new brand new. Yes, எப்படி இருக்கு? இதான் வேணும் கார், நல்லா இருக்கான்னு பார்ப்போமா?
Oh,
நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு. ஏ இங்க இதான். ஓ இல்லை, Right right எடுத்தாச்சு.
New Tesla Supercharger, plug it in, and it's all good to go. Nothing. <laughs>
Ah
Okay.
Okay, thank you.
Is that?
No problem.
Oh, it's just one person that can.
Manage drivers, and add a driver, and then you create an invitation link.
Yeah. Uh, okay.
You can send that to a person via WhatsApp, text message.
Yeah. Yeah.
Just make sure they got Tesla app downloaded, and then they also have their own account, and they will have access to the car as well.
Yeah. Brilliant.
Uh, apart from that, there's no questions for myself. Any questions you have for me?
Nice.
கீயை பாப்போம், கீயை காட்டு, கீயை கீயை காட்டு, கீயை ரன் கீயை Bus.
Open it. You have to take it out.
ஓ, வெளிச்சமாக இருக்குதா? இதுதான் கீயா? கியா இல்லை கீ. ரெண்டு கீ கொடுத்துருக்காங்க என்ன?
Turn the card.
ரெண்டு காட்டு மாதிரி. இதான் கீ என்ன?
Yeah. Take it out. Take it out. Oh, show this one.
ம் ரைட்.
Uh, uh, uh.
முன்னாலே
போலாம் போலாம். இல்லை ஸ்டார்ட்ல இருக்குது.
விளங்கல, ஸ்டார்ட்ல இருக்கு, அமர்த்தி விட்றாங்க போயிடும்.
Is it break again?
Okay, car எடுத்தாச்சு. ஜீரோ மைலேஜ் என்ன? ஜீரோ மைலேஜ் தானே?
Zero mileage, zero mileage.
Two thousand twenty four Y model என்ன எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் டெஸ்லாரில் இருந்தாங்க பாருங்க, இருக்குது. வலிக்கிறோம் இப்போ தான் வலிக்கிட்டு நான் இப்போ வீட்டுக்கு போகிறோம்.
எப்படி இதை மிரரை மாத்துறது?
பார்த்தீங்களா, டெஸ்லா எடுத்தாச்சு car, two thousand twenty four model. பாருங்க, அங்கே பின்னால் நிற்கிற பாருங்க, ரொசாண்டா கார் நிற்குது பின்னால், பிஎம்டபிள்யூ. ஓ, இப்போ கார் எடுத்துக்கொண்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஷாப்பிங் சென்டர் ஒன்று, பெரிய ஷாப்பிங் சென்டர் ஒன்று பாருங்க. இந்த இடத்துல நாங்கள் கார் வேண்டி இருக்கிறோம். பாருங்க, இப்படியே நான் கார் எடுத்து வந்து பார்க் பண்ணி போட்டு சாப்பிடுவோம்ண்டு ஆரிய பவனுக்கு போகிறோம். வெம்பிளியில் போய் சாப்பிட்டுட்டு எடுக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எடுத்த கார் தான் Tesla Y model two thousand twenty four.
புதுசாக எடுத்து ஜீரோ மைலேஜோட. இப்போ நேற்று எடுத்து, நேற்று கொஞ்சம் வீடியோ எடுத்து நாங்கள் இப்போ இன்றைக்கு கொஞ்சம் எடுப்போம் வந்து ஃபுல்லாக அவங்களுக்கு அப்படி என்னென்ன இதுகள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் பாருங்கள். அப்படி வந்து எப்படி இருக்குமெண்டு இந்த உள்ளுக்கெல்லாம் பார்ப்போம் போய். இதுதான் கீ பாருங்க, அவங்களோட கீ. ஆனால் கீ அந்த திறப்புமா இல்லை, அந்த கார்டு மாதிரி தந்திருக்காங்க. இதில் ரெண்டு கார்டு தந்திருக்காங்க, ஒன்று வீட்டே இருக்கு, ஒன்று இது. இப்போ இதைத்தான் நாங்கள் கார் டோர் ஓப்பன் பண்ணுறேன்டா ஓப்பன் பண்ணணும். அதை எப்படி பிடிச்சோம்டா இந்த ஓப்பன் பண்ணி இல்லாட்டி பாருங்க, திருப்பி இப்படி தண்டை வேண்டா பூட்டும். அதுக்கு பார்ப்போம் அப்படின்ட்டு பாருங்க. உங்களுக்கு ஏறியாச்சு. இதான் கீ. இதை வைப்போம். இல்லை இதில் வச்சுட்டு கதவை பூட்டிட்டு பாருங்க. இதுதான் ஸ்க்ரீன் இருக்கு, முன் பெரிய ஸ்க்ரீன். இதெல்லாம் எல்லாமே இருக்குது. இதில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாம் இதுலேயே கம்ப்யூட்டர் இருக்குது. இதில் நாங்கள் தண்டிட்டு இதில் இதுலேயே இருக்குது எல்லாம் பாருங்க. பாருங்க இப்போ என்னடா முந்தி என்றா பழைய கார்களுக்கு இப்போ ஃபுல்லாக இப்போ ஸ்க்ரீன் இருக்கும். இதில் இதில் சின்ன நெவிகேஷன் இருக்கும். இதுக்கு இது மட்டும்தான், இது இது மட்டும்தான். அப்போ இதெல்லாம் நாங்கள் எல்லாம் செய்யணும் பாருங்க. இதில் இதில் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் சகலம் இருக்குது. இப்போ நாங்கள் மியூசிக் கேட்கணுமெண்டா இதில் இருக்குது. இங்கே இதில் பாட்டெல்லாம் கேட்கலாம் பார்த்தீங்களா? இதில் எல்லாமே இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? அப்போ என்னென்னா பாருங்க, இதை இதை பாருங்க. இது நாங்கள் எவ்வளவு சாமான்கள் வைக்கலாம் பாருங்க. இந்த இடத்த பாருங்க. இதுக்குள்ள பாருங்க, இவ்வளோ இவ்வளோ இதை அமர்த்தி விட்டா போட்டோம். இவ்வளோ பெரிய இடம் இருக்குது பார்த்தீங்களா இதுக்குள்ள. ஆனால் இதில் ஃபோன் வைக்கலாம், ரெண்டு ஃபோன் வைக்கலாம். உடனே அப்படியே சார்ஜ் ஆகும். இதில் இதில் வச்சா நாங்கள் சார்ஜ் ஆகும் அப்படியே. அடுத்த இது பாருங்க, இது எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. இதுக்கு எவ்வளோ சாமான்கள் வைக்கலாம் இதுக்குள்ள எல்லாம் பாருங்க. இதில் ரிங்ஸ் எல்லாம் வைக்கலாம், இதில் இதெல்லாம் வைக்கலாம். இதில் இதில் ஃபோன் வைக்கிறது பெரிய ஸ்க்ரீன் இருக்குது. இதில் இந்த இதை பாருங்க, இது இதில் அந்த வால்யூம் இருக்குது, சவுண்ட் கூட்டுற குறைக்கிறது, மற்ற மிரர் கண்ணாடி எல்லாம் செட் பண்ணுறது எல்லாம். ஓகே பாருங்க, இதில் நாங்கள் இந்த வைப்பர் இருக்குது, அது என்ன இது இது இருக்குது. இந்த இது ஓனில் இருக்குது, ஆஃபில் இருக்குது, ஆட்டோவில் விடலாம், ஆஃபில் விடலாம், இந்த ஃபாஸ்ட்டாக செய்யலாம், எல்லாமே இதில் இருக்குது. இதில் மற்றது இந்த மியூசிக் கேட்குறதுக்கு இருக்குது, எல்லாம் எல்லாமே இதில் ஃபுல்லாகவே செட்டிங் இருக்குது. என்ன அப்போ நாங்கள் பின்னால் பார்ப்போம், காரை பார்ப்போம். இந்த இந்த பாருங்க, சீட்டை பாருங்க, சீட் லெதர் சீட், என்ன நல்ல லெதர் சீட் ஃபுல்லாக. இது இதெல்லாம் ஓப்பன் பண்ணலாம். இதெல்லாம் எல்லாம் கம்ப்யூட்டர்லாம் இருக்குது, எல்லாம் ஓப்பன் பண்ணுற எல்லாம் பெரிய ஸ்பேஸ் இருக்குது. வெளியில் டோர் நாங்கள் இதை திறக்கணுமெண்டா சும்மா அப்படியெல்லாம் செய்யல. அதுக்கு இதை அமர்த்தினா ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டு அப்போ அப்படியே நாங்கள் திறந்து போகணும். இதில் பின் இப்போ பாருங்க எப்படி வந்து எவ்வளோ பெரிய இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஆளே படுக்கலாம். இதுல பெரிய இதில் இடம் இருக்குது. இதுக்குள்ள இது பெரிய இடம் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் தந்திருக்காங்க, இது ஃப்ரீயாக தந்திருக்காங்க. டெஸ்லா இது பெருசாக தந்திருக்காங்க ஃப்ரீயாக. மற்றது சார்ஜிங் தந்திருக்காங்க. சார்ஜிங் வயர் கனெக்ட் பண்ணுறது வெளியில் நாங்கள் வீட்டில் சார்ஜ் பண்ணுறேன்டா பண்ணுறதுக்கு இது ஃப்ரீயாக தந்திருக்காங்க. இது மற்றது இதுவும் தந்திருக்காங்க. இது பண்ணுறதுக்கு இது எங்களுக்கு ஃப்ரீயாக தந்தாங்க. நார்மலாக இதில் price hundred and eighty pounds. இது ஃப்ரீயாக தந்தது. இங்கே பாருங்க பாருங்க எல்லாம் இருக்குது, இதுக்குள்ளே எல்லாம் புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? இது வீட்லேயே நாங்கள் சார்ஜ் பண்ணலாம். எங்களுக்கு வீட்டில் அந்த வெளியில் போய் நாங்கள் டைம் கிடைக்காட்டி இதில் வீட்டிலேயே போட்டு சார்ஜ் பண்ணுறது தான் இதெல்லாம் தந்திருக்காங்க. நான் வீட்டிலேயே சார்ஜ் பண்ணலாம். இது அப்படி இருக்குது. ரைட். இது மற்றது என்னென்னா இதை பாருங்க, ஆட்டோமேட்டிக். இதை நாங்கள் இதை அமர்த்தி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக பூட்டும். இந்த இந்த வீல் இப்போ நாங்கள் எடுத்தது மூன்று ஆப்ஷன் தந்தாங்க. அதில் நாங்கள் எடுத்தது இப்போ அலோ அது டுவெண்ட்டி இன்ச் என்ன டுவெண்ட்டி இன்ச் தான் எடுத்துனாங்க. அதோட அலோ வீல் போட்டிருக்காங்க. ஏன் பெருசு எடுத்தால் கொஞ்சம் தேர்ட்டி மைல் இது சார்ஜ் குறையும். ஆனால் இது வடிவாக இருக்குது, அதன்றபடியாக தான் நாங்கள் எடுத்தது. சரி, அந்த வீல் டயர்லாம் பாருங்க, என்ன நல்ல நல்ல டயர் கம்பெனி பாருங்க போட்டிருக்காங்க. அது ஒன்று கொஞ்சம் இப்படிதான் திறக்கும். பின் சீட்டில் பாருங்க எப்படி இருக்கும். இல்லை லெதர் சீட் தான், எல்லாம் அப்படியே நல்லா இருக்கும். பெரிய ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. நல்லா வடிவா இருந்து போகலாம். மூன்று பேர் வடிவா இருக்கலாம், வடிவா ஃப்ரீயா இருக்கலாம். இது ஃபைவ் சீட் தான், நான் மூன்று பேர் வடிவா இருக்கலாம். என்னடா நீங்க உங்களுக்கு இந்த கார் நீங்க எப்படி டெஸ்லா கார் எடுக்க விருப்பம் வேண்டாம், எந்த இதில் கேளுங்க, டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இல்லாட்டி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களா, இல்லாட்டி கொமெண்டில் சொல்லிங்களாண்டா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் அவங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்க. இந்த கார் எடுத்தீங்களாண்டா நான் ரெக்கமெண்ட் பண்ணால் ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் ஃப்ரீயாக தருவாங்க. இப்போ அப்படி உங்களுக்கு வேணுமெண்டா என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நீங்கண்டா நான் என் என் நம்பர் இதில் தருவேன். நீங்கள் உங்களுக்கு அங்கே காய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் தருவாங்க. இப்படி அந்த கார் எடுக்கணுமெண்டா இப்போ எடுக்கலாம். நீங்கள் எடுத்து அப்படி என்ன தேவைன்னா எனக்கு கேளுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை கமெண்ட்ல உங்களுக்கு சொல்கிறேன். என்ன மாதிரி நல்ல கலர் எங்களுக்கு விரும்பி எடுத்துனாங்க இந்த கலர். கருப்பு கருப்பு எங்கள் பிள்ளைகள் எல்லாருக்கும் பிடிக்கும், வாய்ப்பு எல்லாருக்கும் பிடிச்சது இந்த கலர் கருப்பு. நான் முதல் வச்சிருந்தது வெள்ளை, வேறு கார் தான் வச்சிருந்தேன். இப்போ கருப்பு எனக்கு பிடிச்சபடியாக இப்போ எல்லாருக்கும் பிடிச்சது, அப்போ கருப்பு எடுத்துனாங்க.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு.
ஆனால் சீட்டும் நாங்கள் லெதர் சீட் மற்றது கருப்பு சீட் தான் எடுத்துருவோம். நீங்கள் என்னென்ன வேணுமோ நீங்கள் சாய்ஸ் பண்ணலாம். என்னென்ன இதாண்டு விருப்பமானதெல்லாம் எங்களுக்கு பிடிச்சது. நல்ல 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 பிக்கப்பாக இருக்குது கார், நல்ல கார். நான் ஃபுல் சார்ஜுக்கு ஃபுல் சார்ஜுக்கு ஃபுல் சார்ஜ் போட்டால் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டென் அல்ல த்ரீ டுவெண்ட்டி அந்த அளவுக்கு தான் தரும். ஏன்னா நாங்கள் பார்க்குறோம் அப்படி த்ரீ ஹண்ட்ரட் பார்க்குறோம் ஃபுல் சார்ஜிங் போட்டு. அப்போ நாங்கள் ஃப்ரீயாக சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கார்டு தந்திருக்காங்க எங்களுக்கு. டெஸ்லாவில் போய் எங்கே சார்ஜ் இருந்தாலும் நாங்கள் அதில் கொண்டு போய் ஃப்ரீயாக சார்ஜ் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு நான் பண்ணலாம். மற்றும் அதுக்கு பிறகு நாங்கள் வீட்டில் கனெக்ட் பண்ணி அது அதுவும் நாங்கள் இப்போ எங்களுக்கு என்னென்னா அதுவும் இந்த கனெக்ட் பண்ணுற இதுவும் இந்த வயர் ஃபுல் கம்ப்ளீட் செட்டும் அது வேண்டாம்டா வீட்டையே நாங்கள் ஃபிட் பண்ணிடுவோம். வீட்டை ஃபிட் பண்ணால் வீட்லேயே நாங்கள் சார்ஜ் போடலாம், சீப்பாக இருக்கும். அதுவும் என்னென்னா இரவில் நாங்கள் பன்னெண்டு மணிக்கு பிறகு போட்டோம்டா நல்ல சீப்பாக போகும். பன்னெண்டு மணிக்கு நாங்கள் போட்டோம்டா விடிய மட்டும் போடலாம், உங்கள் டைமுக்கு பிரச்சனை இல்லை. டுவெல் பவுண்ட் தேர்ட்டீன் பவுண்ட் தான் முடியும் உங்களுக்கு ஃபுல் சார்ஜிங்குக்கு. அப்போ இதே நாங்கள் வெளியில் கொண்டே போட்டோம்டா twenty five to thirty pound முடியும் சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஆனால் நாங்கள் வீட்டில் போடுறது நல்ல தானே, அதால் வீட்டிலேயே நாங்கள் ஃபிட் பண்ணலாம். இப்போ ஒன் இயருக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒன் இயருக்கு சார்ஜ் வீட்டை ஃப்ரீயாக சார்ஜ் பண்ணலாம் எங்கேயும். அதால் நான் நம்ம வீட்டை ஃபிட் பண்ணல. இதில் என்னென்னா பாருங்கள், நான் சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறேன், பேட்டரி சார்ஜ். இதில் பாருங்கள் எவ்வளோ கார்கள் நிற்குதுண்டு பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. நான் வெயிட் பண்ணுறேன் பாருங்கள். இது ஃப்ரீ சார்ஜிங் டெஸ்லா சூப்பர் சார்ஜ்ன்றது எல்லாம் ஃப்ரீ பாருங்கள். இதில் எவ்வளோ கார் நான் வெயிட் பண்ணுறேன், எல்லாம் நிற்குது காரில். ஓகே ரைட், இப்போ நான் சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்துட்டுருக்கேன். நான் அடுத்ததாக வந்து இப்போ சார்ஜ் போட்டுட்டேன் காருக்கு. பாருங்கள், இப்படி தான் சார்ஜ் போடுறது. இதில் அந்த சார்ஜ் போட்டாச்சு. அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாருங்கள் இவ்வளோ சார்ஜ் கார் நிற்கிது பாருங்கள், இவ்வளோ கார் இவ்வளோ சார்ஜ் பண்ணி கொண்டிருக்கு. எல்லாம் நான் சார்ஜ் போட்டுட்டு நிற்கிறேன். இப்போ இது எங்கே இருக்குன்னா பேலி வெயில் இருக்குது, லண்டன் பேலி பேலி வெயில் இருக்குது. இப்போ பாருங்க இதில் இதில் நிற்கிறேன். டெஸ்லா சார்ஜ் ஒன்று இதில் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். பழைய ஃப்ளைட் ஒன்று வச்சுருக்காங்க. இது பழைய ஏர்போர்ட் உண்டு, குவைடன் ஏர்போர்ட்டில் தான் பழைய ஏர்போர்ட் இது. அதெல்லாம் இப்போ நாங்கள் சார்ஜ் செட் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். ஃப்ளைட் ஒன்று நிற்கிது பாருங்கள், தெரியுது நிற்கிது பாருங்க. இப்போ இதில் சார்ஜ் போட்டுட்டு நிற்கிறேன், வெயிட் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் ஆகும் போலடாக்கு, அது மட்டும் வெயிட் பண்ணுறேன். பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த கார் நிற்குது, இந்த இதில் நிற்குது.
வலையில கொச்சேண்டே டென் தௌசண்ட் பேர.
சரி, இதில் பாருங்க, நான் சார்ஜ் போட்டுட்டேன். சார்ஜ் போட்டது ஃபிஃப்டி பர்சன்ட்ல இருந்தது. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டு நான் சார்ஜ் பாருங்கள், எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்திருக்கு பாருங்க. இதில் இருக்குது, இந்த இருக்குது வந்துட்டு எயிட்டி பர்சன்ட் காணும். இப்போ ஃபுல்லாக போடலை, நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு கூட போட்டுட்டேன். ஓகே, காணும், ஓடும். இப்போ பார்ப்போம் என்ன.